அனைவருக்கும் வணக்கம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு சவாலாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் கடுமையாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுடைய திறமைக்கேற்ப ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் மேன்மையான நிலை ஏற்படலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் இந்த காலகட்டம் முழுவதுமே வியாபாரத்தில் நல்ல மேன்மையான ஒரு நிலை, பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்ப செலவோடு ஈடுகட்டுவதற்கு பாடுபட்டு நீங்கள் வேலை செய்ய வேண்டும். கலைத்துறையில் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைத்து புகழடைவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். ராகு பத்தில் இருப்பதால் வேலை உயர்வு, மாறுதல் போன்றவற்றில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். தொழில் முதலீடுகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெரியோர்களுடைய அன்பு கிடைப்பதால் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் உங்களுக்கு நல்ல நிலை ஏற்படும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனே சரி செய்து விடுவது நல்லது. குடும்பத்தில் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் பயணங்கள் உடல் அசதி, சோர்வு உண்டாகும். கருத்து வேறுபாட்டுக்கு காரணமாக பிரிந்திருந்த நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு மிகப்பெரிய வருத்தம் தெரிவிப்பாங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். சக பணியாளர்கள் உங்களுடைய பணியில உதவியாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அவர்களுடைய விருப்பப்படி இடம் மாறுதல் கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் காரணமாக சில தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பல நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்க்கிறாரு. அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. காரியங்களில் தொய்வு ஏற்பட்டாலும் முடிவுகளில் நன்மை உங்களுக்கு நடக்கும். மன சஞ்சலங்கள் நீங்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்குது. அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை பிடிக்க கூடுதலாக நீங்கள் அலைய வேண்டி இருக்கும். அரசாங்க ரீதியாக அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்க பாடுபடுவாங்க. குழந்தைகளால் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. நினைத்ததை சாதிக்கக்கூடிய மன வலிமை உண்டாகலாம். கலைத்துறையில் மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகும். பணவரத்து திருப்தி தரும். வீண் கவலைகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். பணிகளை தாமதமில்லாமல் முடிப்பதில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு வேலையை மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்வது நல்லது. எல்லா காரியங்களிலுமே அனுகூலமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு பிறகு கடின உழைப்பால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. சிலருக்கு கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாகும். அனைத்து இலக்குகளையும் எளிதில் நீங்கள் அடையக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தீர்மானங்களை மறுசீரமைக்கு உள்ளாக்கக்கூடியதாகும். முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியதாகும். கணக்குகளை சீராக்குங்கள், அப்போது தான் உங்களுக்கு வெற்றி அடைய முடியும். தொலைதூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு தொழில் முன்னேற்றங்கள் தடைப்பட்டு அரசாங்கத்துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் வந்து சேரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடிய வகையில் அஸ்திவாரம் அல்லது அடிப்படை விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தினால் நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்துமே குழப்பமோ சிக்கலோ இன்றி கச்சிதமாக முடியும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரலாம். அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடியதாகவும் புதிய திட்டங்கள் மூலம் புதிய முயற்சிகளில் இறங்கி உங்களுடைய தொழிலை முன்னேற்றம் காண நீங்கள் முயற்சிப்பீங்க. மனதிற்கினிய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் உங்களுக்கு பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். திருப்திகரமான லாபம் கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்க பெறுவாங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரத்து திருப்திகரமாக இருக்கு. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு ஏற்றம் காணக்கூடியதாகவும் தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
பூமி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதில் மன மகிழ்ச்சி ஏற்படலாம். சிலரின் கற்பனை வளம் பெருகி உங்களுக்கு கதை கவிதை என திறன்பட எழுதி புகழ் பெறுவீங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவர்களாக ஆவாங்க. பயணங்கள் மூலம் புதிய முயற்சிகளை இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சிப்பீங்க. கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திட்டமிட்ட வேலைகள் உங்களுக்கு இந்த காலத்தில் சரியான நேரத்தில் முடிக்கப்படும். முயற்சிகள் மற்றும் வேலைகள் சாதகமான ஒரு ப பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரலாம். வார தொடக்கத்தில் எதிர்பாராத உங்களுக்கு பண ஆதாயங்கள் இருக்கக்கூடியதாக உங்களின் வணிக முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. யாரையும் கேலி கிண்டல் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். இதனால் பிறரின் மனம் புண்படுவதோடு உங்கள் மீதான மரியாதை குறையும். நண்பர்கள் கூட சில நேரம் எதிரிகளாக மாறக்கூடும். வாரத்தின் நடுப்பகுதியில் பணியிடத்தில் மறைந்திருக்கக்கூடிய எதிரிகளிடம் குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வீடு அல்லது மனை போன்ற சொத்து தொடர்பான முடிவுகளை நீங்கள் கவனமாக எடுக்க வேண்டும். அரசியல் தொடர்புடையவர்கள் தங்களுடைய இலக்குகளை அடைய அதிக முயற்சிகள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். காதல் விவகாரங்களில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்கள் துணையின் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா பச்சை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா ஆறு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை நாட்களில் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய மனதில் தைரியம் பிறக்கும், தலைமைத்துவம் அதிகரிக்கலாம். இதனால் பிறரை எளிதாக கையாள முடியும். உற்சாகமான மனநிலையுடன் உங்களுடைய வேலைகளை செய்து முடிப்பீங்க. பிறரிடம் சிக்கி உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். பெண்களுக்கு நல்ல பெயர் கிடைச்சிருக்கு. அவர்கள் ஆன்மீக பணியில ஈடுபாடு அதிகரிக்கலாம். காதல் வாழ்க்கை சாதகமான ஒரு காலம். உங்களுடைய திருமணத்திற்காக கொண்டு செல்ல குடும்பத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.